நவராத்திரியின் 9 நாட்கள் உச்சநீதிமன்ற தேர்தலில் அசைவ உணவு தரப்படாது என்ற வாய்மொழி உத்தரவுக்கு வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அசைவம் மட்டுமின்றி வெங்காயம், பூண்டு சேர்த்து சமைக்கப்பட்ட உணவும் தரப்படாது என்ற வாய்மொழி உத்தரவுக்கு கண்டனம் எழுந்துள்ளது. டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக கோவை சோமனூர் ரயில் நிலையம் முன்பு விவசாயிகள் போராட்டம் ஒரு வருடமாக நடந்து வருகிறது. விவசாயிகளின் போராட்டத்தை கண்டுகொள்ளாத மத்திய அரசை கண்டித்து விவசாயிகள் போராட்டம் மேற்கொண்டுள்ளனர். சட்டவிரோதமாக இயங்கும் பிளாஸ்டிக் ஆலைகள் பற்றிய விவரங்களை மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு தகவல் தெரிவிக்கலாம் என அரசு தெரிவித்துள்ளது. புகார்களை அந்தந்த மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர்களிடம் பொதுமக்கள் தெரிவிக்கலாம் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஹரியானா சட்டசபை தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை 6 மணியுடன் நிறைவடைந்தது. வாக்குப்பதிவு வரும் அக்டோபர் 5ஆம் தேதி நடைபெறுகிறது. தமிழகத்தில் அதிகபட்சமாக தஞ்சாவூரில் 100.4 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 14 மருத்துவக் கல்லூரிகளுக்கு முதல்வர்களை நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. கோவை மாநகராட்சி கூட்டத்தில் இருந்து அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட உத்தரவை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விழுப்புரம் அரகண்டநல்லூர் அருகே ஏரியில் குளிக்க சென்ற சிறுவர்கள் 3 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நடிகர் ரஜினிகாந்த் விரைவில் நலம் பெற வேண்டி அவரது மகள் சௌந்தர்யா சாமி தரிசனம் செய்தார். ஹரியானா பாஜக தலைவர் அசோக் தன்வார் ராகுல் காந்தி முன்னிலையில் காங்கிரஸில் இணைந்துள்ளார்.